ஓம் சக்தி. தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் மஞ்சநாயக்கன் அள்ளி கிராமத்தை சார்ந்த ஸ்னேகா பிரசாந்த் தம்பதிகள் திருமணமாகி 8 வருஷம் ஆகுது. முதல் பெண் குழந்தை, முதல் பெண் குழந்தைக்கு 7 வயசு ஆகுது. அந்த 7 ஆண்டு காலம் முதல் குழந்தைக்கு பிறகு கருவே தங்காம இருந்திருக்கு. நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு ஆண் வாரிசாக அம்மா வரம் கொடுத்திருக்காங்க. நம்பிக்கையோட யூடியூப்ப பார்த்துட்டு தேடி வந்த தம்பதிகளுக்கு இரண்டாவது குழந்தைய கருவே தங்காம இருந்து ஆண் வாரிசாக அம்மா வரம் கொடுத்திருக்காங்க. 7 வருஷமாக ரெண்டாவது கரு தங்கல தங்கலன்னு சொல்லி எவ்வளவு ஏக்கத்தோடையும் எவ்வளவு மனவேதனையும் இருந்த தம்பதிகளுக்கு முதல் மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சு ஆண் வாரிசை கொடுத்திருக்காங்க. இரண்டாவது குழந்தைக்காகவும் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிடலாமா, பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிடலாம் நிறைய பக்தர்கள் கேள்வி கணையை தொடுக்கிறீங்க. நிச்சயமாக இரண்டாவது குழந்தை தங்காத தம்பதிகளுக்கும் அம்மாவை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் தாராளமாக வேண்டி சாப்பிடலாம். இந்த தம்பதிகளுக்கு அம்மா கருவை தக்க வச்சது போல நம்பிக்கையோட தேடி வர அத்துணை தம்பதிகளுக்கும் மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி கொடுக்கும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 7 ஆண்டு காலத்துக்கு பிறகு நம்ம மகமாயி வரமாக கொடுத்த ஆண் குழந்தை. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. குழந்தைக்கு துலாபாரத்தில் எடைக்கெட வேண்டுதல் காணிக்கையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.